சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பல் நாலு பல்லில் நல்லா இளம் மாடுகளை வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு தெளிவாக வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான ரெண்டு கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. ரெண்டு பல்லில் ஒரு ஜெர்சி கிடாரிங்க, நாலு பல்லில் ஒரு சிந்தி கிராஸுங்க. ரெண்டுமே தலைச்சங்கிடாரிங்க. தெளிவான மாடுல இன்றைக்கி ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க, இல்லை ஜோடியாக அப்படியே ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே ரெண்டு மாடு எடுக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே தனித்தீனி மேய்ச்சல், குணமான லேடிஸ் பிடிக்கிறதுக்கு சுழி சுத்தம், உடம்பு கூச்சம், மடி கூச்சம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தெளிவான கிடாரி, நல்லா இளம் மாடாக பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த இரண்டு மாடுகளும் வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாவளத்தில் இது இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ஒவ்வொரு மாடுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. முதலாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பல் ஜெர்சி கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, மூணு கலருங்க, செவலை வெள்ளை கருப்பு, நல்லா மூணு கலர் ட்ரிபிள் கலரில் அருமையான கிடாரிங்க. மாடை கிடாரி பொறுத்த வரைக்கும் ரெண்டு பல்லுக்கு நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. நல்லா ஒரு கணக்கான மாடாக இருந்தாலுமுங்க நல்லா கொம்பு தலையில், ஜாதியில், மடியம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள், ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் பிடிக்குங்க. மடி சும்மா ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. மாடு நல்லா ஜாதி மாடுங்க. மாட்டுக்கு த ஜாதிக்கு தகுந்த கறை வருங்க. உடம்பு நைஸ் பாருங்கள், நல்லா இலக்கமான மாடுங்க. நூறு பர்சன்ட் மாடு கறவையில் ஃபெயில் ஆகாதுங்க. தலைச்சனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்ரு இந்த மாடில் அசால்ட்டாக கறக்குங்க. காலையில் ஒரு ஏழு, ஈவினிங் ஒரு ஆறு, அந்த கறவை நல்லா பக்குவமான ஒரு பதிமூணு லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. எப்படி போட்டாலும் பன்னெண்டு லிட்டர் கறவைக்கு தப்பு வராதுங்க மாடை பொறுத்த வரைக்குங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் சூப்பரான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க, தலைச்சங்கன்னுங்க. அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிற மாடு இல்லைங்க, தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லுக்கு தலை தலைச்சங்கிடாரி தேவைப்படுச்சுங்கன்னா நல்லா கிளைமேட் தாக்குற மாதிரி ஜெர்சியில் நல்லா குவாலிட்டியான மாடை பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குணமனம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. நல்லா மடி நல்லா மடி வச்சு தான் கன்று போடுங்க. நல்லா காம்பு பாருங்க, ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து கறந்த மாடோட நல்ல காம்பு, நல்லா நீள நீள காம்புங்க. இப்போவே நல்லா ஒன்றும் கறவைக்கு வரும்போது மாடு சுரப்பு கறவை சூப்பராக இருக்குங்க. சிறந்த கிடாரிங்க. ரெண்டு பல்லில் அது என்ன குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கணுமோ அது தெளிவாக இருக்குதுங்க. நல்லா த்ரிபிள் கலரில் அருமையான நல்லா சோ குவாலிட்டியான மாடுங்க. நல்லா அழகு லட்சணத்தில் நல்லா கடிதாரில் லட்சணமான கிடாரியாக வாங்கி கட்ட கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து நம்ம கை உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. இல்லை நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கி போய்க்கலாங்க. அடுத்தது இரண்டாவது இன்னொரு கிடாரி இருக்குதுங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு இது நிறைய மாதம் சினையாக்குதுங்க. இது ஒரு பத்து பன்னெண்டு நாளில் கன்று போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. ரெண்டுமே சே டெலிவரிக்கு சேம் டைம் தாங்க. இது நாலு பல்லில் நல்லா ஜெர்சியில் சிந்தி மிக்சிங் கிடாரிங்க.
நல்ல ஃபேட்டஸ்னப்புக்கு அருமையான மாடுங்க. நல்லா காம்பு பாருங்க, இப்போ அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். மடி லூஸ் பாருங்கள், நல்லா அரை வரைக்கும் நல்ல மடி இலக்குங்க. இதுவும் தலைச்சனுக்கே இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் அசால்ட்டை கறக்குங்க. ஜோடியாக ஒரு இருபத்தஞ்சி டு இருபத்தாறு லிட்டர் ரெண்டு மாடு சேர்த்து கறக்குங்க. நல்லா கிடாரி பொறுத்த வரைக்கும் நாலு பல்லுக்கு நல்லா உடம்பு கட்டில், மடியம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், நல்லா லேடிஸ் பிடிக்கிறதுக்கு குணமணம், தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக்குதுங்க. அந்த ஜெர்சியில் நல்லா கிராஸ் ஸ்பீடில் சிந்தி கிராஸில் பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. லாங்லேருந்து எடுக்கிறதுக்கு ரெண்டு மாடு பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. ரெண்டுமே நல்லா சிறந்த மாடுகளுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு நீட்டாக வச்சுக்கலாங்க. அந்த இதுக்கு நல்லா கறந்துக்கலாங்க மாடை பொறுத்த வரைக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சிங்கன்னா ரெண்டு மாடுகளும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாட்டுக்கான விற்பனை ரெண்டுமே பட்ஜெட்டில் தான் இருக்குதுங்க. ஒரு ஐம்பத்தேழு ரூபா ஐம்பத்தேழு ரூபா கண்டிஷனில் ரேட்டு வருங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் விலையை கேட்டு அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.